Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. And notification bell icon on பண்ணிக்கோங்க, ஓகேவா? Gemini மிதுன ராசிக்காரர்கள், so Sunday to Sunday coming Sunday to Sunday tenth November to sixteen உங்கள் பர்சனோட feeling, intention and action towards you என்ன அப்படின்னு பார்க்கலாம். So please spirit, what about Gemini person feelings, intention and action towards Gemini? So feeling towards you என்ன அப்படின்னு பார்ப்போம். So feeling towards you, so let's see feeling towards you Gemini. Two of Cups, Tower, Hermit.
Actually நாளைக்கு பிரிண்டர்ஸ்லாம் பண்ணிடலாம். ஸோ ஸோ நீ என்ன பண்ற, யார்கிட்டயாவது ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் வாங்கி அது தனியாக ஒரு பிடிஎஃபாக போட்டு.
Feeling towards you பார்த்தோன்னா டூ ஆஃப் கப்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து லவ் இருக்குது ரெண்டு பேருக்கு நடுவில். அந்த பாண்ட் வந்து அவங்கள்ட்ட இன்னும் இருக்குது. ஓகே, டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. வேண்டான்னு விட்டுட்டும் கம்ப்ளீட்டாக அவங்க விலகலை, வேணும் அப்படின்னும் அவங்களுக்கு வந்து உங்கள் வர முடியல. ஸோ ஆழமாக ரொம்ப டீப்பாக வந்து thinking, always thinking about this love, right? இதில் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு யோசனை தான் அவங்களுக்கு ரொம்பவே ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலி சொல்ல போனால் என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியல, ஒரு வெளிச்சமே இல்லாத இந்த பிரேக்கப்னால அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க பாதையில் வெளிச்சமே இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் எஸ், ஸோ இதில் வந்து ஒரு சடன் சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், இந்த லவ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏஸ் ஆஃப் கப்ஸ், ஓகே, எதை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் இதை வந்து ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க, ரைட்? இதை இந்த அளவுக்கு ஒரு கட்டடம் இடிஞ்சு விழுந்த அளவுக்கு அவங்க மனசில் ஒரு ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு எண்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஜெமினை. ஆனால் ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரில. எண்டுக்கு வந்துச்சுன்னு நினைக்கலாம், பட் ஒரு நியூ பிகினிங்கை பற்றியும் யோசிக்கிறாங்க. Okay, and what about their intention?
Page of Pentacles. Mm wow. Ten of Pentacles, King of Pentacles, Eight of Pentacles, King of Cups. எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அவங்களோட இன்டென்ஷன் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஸோ மேரேஜ் பண்ணிக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அண்ட் எஸ், அந்த அன்பு, லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்குது. ஓகே, பட் என்னைக்கோ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து சம் நியூ ஸ்கில்ஸ் அவங்க, ஸோ ஃபேமிலி ரிலேட்டடாகவும் அவங்களோட எஃபர்ட் வந்து போயிட்டு இருக்கு. Okay, and intention towards you அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஃபேமிலியாக இருக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டுக்கு போகணும். அண்ட் இதில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? What about their action towards you? Their action towards you. Wheel of Fortune. Aha, Temperance, Seven of Wands. So சில பேருக்கு உங்கள் பர்சன் பிளாக்டாக இருக்கலாம். அது அவங்களுக்கே பேர்டனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அன்பிளாக் பண்ணுறது டைம் எடுக்கும். ஓகேவா? பொறுமையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. டிவைன் டைமிங் டைமிங் வரும்போது ஒரு மாற்றம் எப்போ ஏற்படும்னு பார்க்குறாங்க. பட் பிளாக்டாக இருந்தால் கூட மாற்றம் வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்க்குறாங்க. பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சம்வாட் அவங்க வந்து பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப், இந்த பிரேக்கப், இந்த விஷயத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில பேருக்கு நீங்கள் சப்போஸ் பிளாக்டாக இருக்கிறீங்களான்னு தெரில. நீங்கள் பிளாக்டாக இருந்தால் நீங்கள் வந்து அன்பிளாக் பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து பொறுமையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. Okay, so now what about their feeling towards you? Their feelings towards you. So healthy choices, healing heart, seduction, love, addiction, wedding ring. Yes, again wedding நமக்கு டூ த்ரீ டைம்ஸ் காட்டிடுச்சு. ஸோ மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே ஒரு அப்சஷன் இருக்கு அவங்களுக்கு உங்கள் மேலே, ரைட்டு? அண்ட் மேபி சப்போஸ் நீங்கள் வந்து ரொம்ப அடிக்டாக இருக்கலாம், ரொம்ப ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் ஹார்ட் பிரேக் வந்து ஏற்பட்டிருக்கலாம். Okay, so feeling towards you அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு லவ் அப்படின்றது இருக்குது. இங்கே அங்கேயும் நம்ம டூ ஆஃப் கப்ஸ் பார்த்தோம். இப்போதைக்கு அவங்க வந்து செல்ஃப் கேர் பண்ணுறதுல தான் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு விதமான அடிக்ஷன் இருக்கலாம். அது அவங்க ஹார்ட் பிரேக் பண்ணுது அப்படின்னு நினைக்கலாம். மேபி அவங்க எல்லாருக்கூடயும் சில பேருக்கு அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அவங்களோட ஃப்ளர்ட்டிங்கில் இருக்கலாம், ஈஸியாக பழகக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் வந்து இருக்குது. அது மூலமாகவும் அவங்களுக்கு வந்து ஹார்ட் பிரேக் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, அதர்வைஸ் இந்த ரிலேஷன், இந்த மேரேஜை வந்து இந்த மேரேஜில் வந்து நிறையா பிரச்சனைகள் தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக வருது அப்படின்ற ஒரு ஃபீலும் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, right. What about guidance for you? Six of Pentacles, Four of Cups, Devil, Devil. Mm. So past energy வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தீங்கை ஏற்படுத்துது. ஓகேவா? உங்களுடைய எண்ணங்களும் வந்துட்டு ரொம்ப வந்து தேவையில்லாத யோசிக்கலாம். மேபி அதுவே வந்து உங்களை கஷ்டப்படுத்துது. இங்கே ஏற்கனவே பார்த்தோம் அப்சஷன். இந்த அப்சஷன் இருக்குது இல்லையா, அடிமைத்தனம், இல்லைன்னா ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ, ரொம்ப ரொம்ப அவங்க மேலே ரொம்ப ஓவராக அப்சசிவாக இருக்கிறது. இதுலேருந்து நீங்கள் விடுபடணும். கோபம் இருந்தால் அதை நீங்கள் விடுபடணும், அதை விடணும். ரைட். அண்டு சுற்றி இருக்கிறவங்கள பற்றியெல்லாம் வந்து யோசித்து கவலைப்பட வேண்டாம். மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணணும். கம்மி பண்ண மீன்ஸ் பேலன்ஸ் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ ஸ்டேபிளாக கொண்டு வாங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைல், உங்களுடைய தாட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்குது. ஸோ ஸ்டேபிளாக எடுத்துகிட்டு வாங்க, கவனம் செலுத்துங்க. ஓகே, உங்களுடைய ஒர்க்கில் வந்துட்டு what is this come பார்க்கலாம். சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கவனம் செலுத்துங்க. அது வந்து கம்மியாக இருக்கலாம். உங்களை பற்றி நீங்கள் கேர் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களை கேர் பண்ணணும். World, Page of Cups, Fool, Justice. Okay, என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய ஆஃபரை வந்து கொஞ்சம் கவனிங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் இருக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகேவா? அதை நோக்கி கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய மென்டாலிட்டியை வந்து மாற்றணும். அதை நோக்கி ஸ்டெப் எடுக்கணும் நீங்கள். ஓகேவா? அப்படின்றது தான் பார்க்க முடியுது. Okay Gemini, thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.